வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் தொன்மையான வெளிப்படுத்தும் உணர்த்த வடுவான காலி பகுதியில் இருக்கக்கூடிய யாதகல ராஜமகா விகாரையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். காலி பகுதியில் உள்ள பல தலை சிறந்த படைப்புகளுக்குள் யாதகல ராஜா மகா விகாரை வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. இது பல்வேறு ராஜ்யங்களிலிருந்து தோன்றிய ஒரு கலையின் சில சிக்கலான பணிகள் பராமரிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பாறையின் மீது அமைந்துள்ள இந்த ஆலயம் ஒன்பது மீட்டர் சாய்ந்த புத்தர் சிலையை கொண்டுள்ளது. கோயில் சுவர்கள் சுவரோவியங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து கோயில் வந்து தம்புலாவின் பாறை குகை கோயிலுடன் வந்து தொடர்புடைய வடிவத்தை வந்து பின்பற்றுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் வந்து கோவில்களின் தலைமை பாரதியார் வந்து கவர்னர் மாஸ்டருக்கு வந்து ஒரு வலுவான ஒரு நட்பை உருவாக்கினாராம். மேலும் அந்த நேரத்தில் வந்து நிறுவப்பட்ட பௌத்த பள்ளிகளில் ஒன்று தான் அவருக்கு வந்து பெயரிடப்பட்டது. ஒரு கட்டத்தில் வந்து பதினெட்டு விகாரைகளை வந்து எட்டகல ராஜமகா விகாரையின் நிர்வாகத்தின் கீழ் வந்து இருந்தன. மேலும் இது வந்து சித்துவல்பவ ராஜமகா விகாரை மற்றும் மகுல் மகா விகாரை ஆகியவற்றின் பாதுகாவலராகவும் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். சமீப வருடங்களில் வந்து இந்த ஆலயம் வந்து புனிதமான ஒரு இடமாக மாற்றப்பட்டு மீண்டும் வந்து பழைய நிலைக்கு வந்து கொண்டு வருவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்கட்டமைப்பு அரசாங்கத்தால் வந்து கட்டப்பட்டது. மேலும் வந்து கோயிலுக்கு நன்கொடையாளர்கள் வந்து போதி மரத்தை வந்து சுற்றி ஒரு தங்கவேலி மற்றும் ஆழ்ந்த தியானத்தில் வந்து புத்தர் சிலை ஆகியவற்றை வந்து கட்ட உதவி செய்திருக்கார்கள். கோ கோயிலின் குகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியான மண்டபமாக வந்து மாற்றப்பட்டது. மற்றும் வந்து உள்ளே ஒரு கிரானை சமாதி வந்து புத்தர் சிலையும் வந்து நிறுவப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் உண்மையான விஷயம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் இருக்கக்கூடிய யாதகல ராஜா மகாவிகாரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.